குழந்தைக்குஎப்படிபுரியும்? சுந்தரும் சுனிதாவும் ஒருவரை ஒருவர் காதலித்து முறைப்படி பெற்றோரின் சம்மதத்தோடு திருமணம் முடிந்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். பெண் குழந்தையும் பிறந்தது. திருமணம் முடிந்த ஆறே மாதத்தில் ஒத்துவராது என முடிவுக்கு வந்த சுனிதாவும் சுந்தரும் ஏனோ தானோவென வாழ்ந்து இப்போது 6 வருடம் கழித்து விவாகரத்து தீர்ப்பிற்காக மகள் தீபாவோடு கோர்ட்டில் காத்திருந்தனர். குழந்தையை யாரு பங்கு போட்டுக் கொள்வது என்ற பிரச்சனையில் இருவரும் உரிமை கொண்டாட குழம்பி போன நீதிபதி குழந்தை தீபாவிடமே தீர்ப்பை கேட்டார். அங்கிள், ரெண்டு பேரும் ஏன் பிரியறாங்க என்ற எதிர்பாராத தீபாவின் கேள்வியில் ஆடிப்போனார் நீதிபதி. அது வந்து, அம்மா பேசுறது அப்பாவுக்கும் அப்பா பேசுறது அம்மாவுக்கும் புரியலையாம். அதான் பாப்பா அவங்க பிரிறாங்க என சமாளித்தார். அங்கிள், ரெண்டு பேருமே பெரியவங்க. அவங்க பேசுறது அவங்களுக்கு புரியலைன்னா நான் இன்னும் சின்ன பொண்ணு. நான் பேசுறது அவங்களால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அதனால என் பேச்சை கேட்டு புரிஞ்சு எனக்கு எல்லாம் செய்யற வேலைக்கார பாட்டி வீட்டுக்கே நான் போயிடுறேன் என்ற தீபாவின் பேச்சை கேட்ட நீதிபதியின் பேனா தானாகவே உடைந்தது.